நற்றவா உனை நான் மறக்கின் சொல்லும் நா நமச்சிவாயவே. பஞ்சாட்சரத்தின் உண்மையையும் மகத்துவத்தையும் எடுத்துரைக்கும் வண்ணம் சர்வலோகமும் பூஜித நமஸ்காரங்களை உடையதுமாம் பரம்பொருளை தனக்குள் கொண்ட பஞ்சாட்சரத்தின் வரலாறு குறும்ப நாயனாரின் திருச்சரிதம். காவேரி பாய்ந்து வரும் சோழ தேசத்தில் ஒரு அழகிய நகரம் உண்டு. அதன் பெயர் பெருமிழலை. அந்த நகரில் குறும்பர் என்ற ஒருவர் வசித்து வந்தார். அவருக்கு பரமேசன் மீது அளவற்ற பக்தியும் அன்பும் இருந்தது. அவருக்கு முறையாக வேதங்களும் ஜபங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை. குருநாதரிடம் சிவ தீட்சை வாங்குவதற்கான தக்க சமயம் அவருக்கு வரவில்லை. குறும்ப நாயனார் அறிவிலும் ஞானத்திலும் சாதுரியத்திலும் வேதத்திலும் சிவ வழிபாட்டிலும் சிவபக்தியிலும் பிரம்மச்சரிய விரதமிருந்து நியம நிஷ்டையுடன் பூஜா புனஸ்காரம் செய்யும் ஒரு பிராமணனுக்கு சமமாக இவர் இருந்தார். இருந்தபோதும் ஒரு நல்ல பிராமணனிடம் உபதேசம் பெற விரும்பினார் குறும்ப நாயனார். அதற்காக இவர் தம் இருப்பிடம் விட்டு தியாகேசன் வசிப்பிடமான திருவாரூரை அடைந்தார். தியாகேசன் வீற்றிருக்கும் கமலாலயத்தை அடைந்த குறும்ப நாயனார் ருத்ர தீர்த்தத்தில் நீராடினார், வழிபட்டார். தியாகேசன் வீற்றிருக்கும் சன்னதியில் சிறிது நேரம் இருந்தார். பிறகு அங்கேயே இரவு முழுவதும் தங்கினார். இரவு குறும்ப நாயனார் உறங்கும் பொழுது அவருக்கு ஒரு கனவு. உலகங்களையெல்லாம் ஆளும் குருபரனுக்கெல்லாம் முதற் குருவாக இருக்கும் தட்சிணாமூர்த்தியாக விளங்கும் சிவபெருமான் இவர் கனவில் வந்து, உமக்கு குருநாதர் வேண்டுமல்லவா என்று கேட்டு, இந்த ஊரில் எம்மைப் போலவே ஒருவன் இருக்கிறான், அவனிடம் சென்று நீ அவரை குருவாக ஏற்றுக்கொள், அவரது பெயர் சுந்தரர் என்று கூறினார் பரமன். பிறகு சுந்தரமூர்த்தி நாயனாரை தேடி குறும்ப நாயனார் சென்றார். தனது எதிரில் தியாகராஜ கடவுளே நடந்து வந்தது போல் ஒரு திருமேனி பொன் போல மின்னியதுடன் அழகு அனைத்தையும் அவரிடமே இருப்பதாகவும் மன்மதன் பார்த்து பொறாமைப்படுவது போலவும் ஒருவர் நடந்து வந்தார். இவரேதான் சுந்தரர் என்று தீர்மானம் செய்துவிட்டார் குறும்ப நாயனார். அவரை பின்தொடர்ந்து சென்றார். நீங்கள் யார் என்று சுந்தரர் கேட்க, குறும்ப நாயனாரோ பரமேசன் சொன்ன அனைத்தையும் சுந்தரரிடம் கூறினார். சுந்தரர் எதுவும் தெரியாதது போல குழம்பி தனது வீட்டிற்குள் சென்று விட்டார். குறும்ப நாயனாரோ வெளியிலேயே நின்றார்.
சுந்தரர் நன்றாக யோசித்து குறும்ப நாயனாரைப் பார்த்து, உம்மைப் போல் இருப்பவர்களுக்கு உபதேசம் கொடுத்தால் எனக்கு பிறப்பு வந்துவிடும். இது ஒன்றும் விளையாட்டல்ல. இதற்கு என்று நியம நிஷ்டைகள் உண்டு என்று கூறி தனது வீட்டிற்குள் சென்று விட்டார் சுந்தரர். அன்று இரவு முழுவதும் குறும்ப நாயனார் அவரது வீட்டு வாசலிலேயே நின்றார். அந்த இரவு சுந்தரமூர்த்தி நாயனாரின் சொப்பனத்தில் தியாகப்பிரம்மம் வந்தார். அவர் நடந்ததை சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு எடுத்துரைத்தார். தேவதேவன் அருளியது போல் மறுநாள் காலையில் சுந்தரமூர்த்தி நாயனார் எழுந்து வெளியில் வந்தார். குறும்ப நாயனார் வெளியில் நின்று கொண்டே இருந்தார். அவரை பார்த்ததும் சுந்தரருக்கு மனம் கலங்கியது. நேராக இருவரும் கமலாலய தீர்த்தத்திற்கு சென்று நீராடினர். மூ உலகங்களையும் ஆளும் தியாகேசன் வீற்றிருக்கும் சந்நிதிக்கு சென்றார்கள். சனகாதி முனிவர்களுக்கு மௌனத்தில் உபதேசித்தார் சிவபெருமான். அதுபோல மென்மையாக மௌனமாக சுந்தரமூர்த்தி நாயனார் பஞ்சாட்சர மந்திரத்தை குறும்ப நாயனாரின் திருச்செவியில் எடுத்துரைத்தார். பிறகு பஞ்சாட்சரத்திற்கான விளக்கத்தை அருளினார் சுந்தரமூர்த்தி நாயனார். ஓம் என்னும் பிரணவப் பொருள் அனைத்தையும் உள்ளடக்கியது. நம் மும்மலங்கள், அதாவது மனிதனை பிடித்து இழுக்கும் அகங்காரம், மாயை, கன்மம் என்னும் மும்மலங்களையும் ஆணிவேருடன் அழிப்பது. சிவாய நம. ஜீவன், ஆத்மா இறைவனின் அங்கமே இது பஞ்சாட்சரத்தின் விளக்கம் என்று குறும்பநாயனாருக்கு எடுத்துரைத்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். நீ இப்பொழுது மனித இயல்பு, அதாவது கோபம், குரோதம், ஆக்ரோஷம், துன்பம் என அனைத்தையும் விட்டுவிட்டு பரம்பொருளானவன் கருணைக் கடலாக இருக்கும் பரமேஸ்வரனுடன் ஒவ்வொரு துளியாக கலந்து கொண்டிருக்கிறாய் என்று அருளினார் சுந்தரமூர்த்தி நாயனார். பஞ்சாட்சர மந்திரம் குருவருளால் வருவதல்ல. சிவத்தையே குருவாகவும் குருவே சிவமாகவும் பார்ப்பவனுக்கு இது உசிதமாகும். பிறகு சுந்தரமூர்த்தி நாயனார் குருவின் மகிமைகளை கீழ்வருமாறு உரைக்கத் துவங்கினார். சிவத்தை பூஜிப்பதும் குருவை பூஜிப்பதும் ஒன்றே. குருவானவர் எல்லையற்ற அனைத்தையும் தனக்குள் அடக்குபவர், அவரே சிவம் என்றும், சிவம் வேறு குரு வேறு அல்ல, சிவப்பரம் குருபரம் ஒன்றே.
தனது அல்லல்களை போக்கி அருள்வது சிவபெருமானின் வேலை. அதுபோல உலகப்பற்று என்னும் அல்லலில் இருந்து வெளிவரச் செய்வது குருபெருமானின் வேலை என்றார் சுந்தரமூர்த்தி நாயனார். பிறகு குறும்ப நாயனார் ஞான திருவுருவமாக திகழ்ந்து தனது இல்லத்தை வந்தடைந்தார். குருபரனும் சிவபரனும் ஒன்றே என்ற உண்மையை உணர்ந்தார். சிவஸ்வரூபமாக விளங்கும் சொக்கநாதன் திருவாரூரில் இருக்கும் சுந்தரரை குறும்ப நாயனாருக்கு குருவாக அறிமுகம் செய்ததால் சதா சுந்தரர் நாமத்தை ஜபித்துக் கொண்டே இருந்தார் குறும்ப நாயனார். தன்னால் முடிந்த அளவு ஒரு நாளைக்கு 12,000 முறை பஞ்சாட்சர ஜபம் செய்தார். மனித பிறப்பு கடைசி என்பதை காட்டும் விதமாக ஜீவன் முக்த நிலையை அடைந்தார் குறும்ப நாயனார். சிவபெருமானின் பேரன்பு பெற்ற சேர மன்னர்கள் வாழும் கொங்கு நாட்டின் திருவஞ்சை களப்பகுதியில் இருந்து இறைவனின் கட்டளையால் நம்பி ஆரூரர் கைலாயம் செல்வதை அறிந்த குறும்ப நாயனார் தனது குரு இல்லாததை தெரிந்து வருத்தப்பட்டு அவருக்கு முன் நாம் கைலாயம் செல்ல வேண்டும் என்று நினைத்தார். பிறகு பிராணாயாமம் செய்து அனைத்து சக்கரங்களையும் ஒன்று திரட்டி தனது தேகத்தை விட்டு பிரிந்து பரம்பொருளுடன் ஒன்று சேர்ந்தார் குறும்ப நாயனார். தன் குருநாதர் கைலையில் வருவதற்கு முன்பே அவர் அங்கு சென்று தன் குருவை வரவேற்க காத்திருந்தார். சர்வம் சிவார்ப்பணம். திருச்சிற்றம்பலம்.